மீதி எல்லாம் ஏற்கனவே நடுவர் மன்றம் அளித்த ஆணையின்படி இருக்க வேண்டும் என்று தெளிவாக அந்த தீர்ப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டதை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எனக்கு முன்னாலே அவைத்தலைவரை சொன்னதை போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் நாம் அழுத்தம் கொடுக்கவில்லையா? அழுத்தம் கொடுக்காத காரணத்தினாலே அவர்கள் போராட்டம் செய்கின்றார்கள். நாங்கள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தது என்று நாட்டு மக்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், ஊடக நண்பர்களுக்கு தெரியும். தொடர்ந்து நாடாளுமன்றம் துவங்கியதிலிருந்து இன்று வரை பத்தொன்பது நாள் நாடாளும் நாடாளுமன்றம் முடங்குகின்ற அளவிற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் நினைவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். பத்தொன்பது நாட்களாக நம்முடைய நாடா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இரண்டு அவைகளிலுமே காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக, நம்முடைய தமிழக மக்களுடைய உரிமைக்காக இன்றைக்கு குரல் கொடுத்தார்கள் நாடாளுமன்றத்திலே. அதனால் பத்தொன்பது நாட்கள் நாடாளுமன்றம் முடங்கியது. அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிறந்தநாள் அன்று இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சென்னை வந்தாங்க. மாண்பு பிரதமர் அவர்கள் சென்னை வந்து அம்மா இருசக்கர வாகனத்தை துவக்கி வச்சாங்க. அதோடு ஒவ்வொரு ஆண்டும் இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்தநாளாக வருகின்ற பொழுது மரக்கன்றுகள் நடுவோம். அந்த மரக்கன்றுகின்ற நடுகின்ற விழாவிலும் அவர் பங்கேற்று மரக்கன்று நடுகின்ற நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அப்பொழுது நான் இதையும் தெரிவித்தேன், உடனடியாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்துங்கள் என்று பாரத பிரதமர் கவனத்திற்கு கொண்டு சென்றேன். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று புதுடெல்லியில் நீர்வளத்துறை அமைச்சகத்தால் கூட்டப்பட்ட கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனே அமைக்க வலியுறுத்தப்பட்டது. அதோடு மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்காரி அவர்கள் சென்னைக்கு வந்த பொழுது நேரடியாக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உடனடியாக நீங்கள் அமுல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை மனுவாக நேரடியாக அவரிடத்திலே வழங்கினோம். இதையெல்லாம் நாங்கள் செய்தோம் என்பதற்காக தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று சட்டப்பேரவையில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு பாரத பிரதமர்களுக்கு அன்றே அனுப்பி வைக்கப்பட்டது. ஆகவே இதையெல்லாம் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். எந்த அளவுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நாங்கள் அரசு ரீதியாகவும் அழுத்தம் கொடுத்தோம், அரசு சார்பாகவும் அழுத்தம் கொடுத்தோம். அதோடு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ்நாடு அரசின் உயர் அதிகாரிகள் புதுடெல்லி சென்று காவிரி பிரச்சனை குறித்து வழக்குகள் வாதிட்ட மூத்த வழக்கறிஞருடன் கலந்து ஆலோசித்த பின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்ட ஆறு வார காலம் வரை காத்திருந்து பின்னர் தகுந்த மேல் நடவடிக்கை எடுக்கலாம் என முடிவெடுக்கப்பட்டது. ஏனென்றால் ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டால் அந்த தீர்ப்பு முடியும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். அதுதான் சட்டத்தினுடைய நீதி. அந்த நிலையிலே நாங்கள் காத்திருந்தோம். இப்பிரச்சனையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மூத்த அமைச்சர்கள், தமிழ்நாடு அரசு மாநில தலைமை வழக்கறிஞர், தலைமைச் செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் நாங்கள் அனைவரும் விவாதித்தோம். அக்கூட்டத்தில் உரிய காலக்கெடுவுக்குள் காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு ஆகியவற்றை மத்திய அரசு அமைக்காவிடில் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மத்திய அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றினை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதென முடிவு செய்ய எடுக்கப்பட்டது. அவரே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர்கள் கேட்டுக்கொண்டது கேட்டுக்கொள்ளப்பட்டதில் தலைமை நீதிபதி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ள உறுதியளித்தார். அதற்கு பிறகு மத்திய அரசு வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருகின்ற பொழுது அந்த வழக்கை எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று தமிழக அரசின் சார்பாக நம்முடைய வழக்கறிஞர்கள் வாதிட்டார்கள். இருந்தாலும் மத்திய மத்திய அரசு தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்கையும் நாம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு வழக்கையும் ஒன்றாக இணைத்து ஒன்பதாம் தேதி விசாரிப்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காவிரி நீர் பிரச்சனைக்காக நம்முடைய டெல்டா பாசன விவசாயிகளுக்கு உரிய பங்கு நீரை பெற்றுத் தருவதற்காக எந்த அளவுக்கு போராட்டம் நடத்தினார்களோ, எந்த அளவுக்கு சட்ட போராட்டம் நடத்தினார்களோ, அதே அளவு அம்மாவுடைய அரசும் இன்றைக்கு எடுத்து வருகிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு அரசை பொறுத்த வரைக்கும் உரிய அழுத்தத்தை மத்திய அரசு கொடுத்துக் கொண்டிருந்தது. அரசியல் ரீதியாகவும் கொடுக்கப்பட்டது, அரசு சார்பிலும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் நல்ல தீர்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் நிச்சயமாக உச்ச நீதிமன்ற நீதிபதி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீர் நிச்சயமாக கிடைக்கும் என்ற உறுதியை இன்றைக்கு நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். அது நிச்சயம் கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் கபடம் நாடகம் ஆடுகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். யார் கபடம் நாடகம் ஆடுகிறார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே கபடம் நாடகம் ஆடுவதற்கு கதாநாயகனாக இருந்ததே திமுக தான், நாங்க அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே உண்மையிலேயே விவசாயிகள் மீது பற்றிருந்தால், தமிழ்நாட்டு மக்கள் மீது பற்றிருந்தால் அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்திருக்கலாம். தவறு இது திமுக, அன்றைய ஆட்சி இது திமுக. ஆக இன்றைக்கு கபட நாடகம் என்று சொல்லுகிறீர்களோ, அதற்கு கதாநாயகனே நீங்கள் தான். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஏழிலே இன்றைக்கு இடைக்கால தீர்ப்பு வந்து நடுவர் மன்றத்தினுடைய இடைக்கால ஆணை வந்தது, தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே நீங்கள் உண்மையிலேயே டெல்டா பாசன விவசாயிகள் மீது அக்கறை கொண்டிருந்தால், தமிழ்நாட்டின் மக்கள் மீது அக்கறை இருந்தால் உடனடியாக மத்திய அரசை வற்புறுத்தி அரசியலை வெளியிடச் செய்து, மத்திய அரசியலை வெளியிடச் செய்து காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு இரண்டையும் அமைத்து விவசாயிகளுக்கு நன்மை செய்திருக்கலாம். இந்த போராட்டத்திற்கு அவசியம் இல்லாமல் போயிருக்கும். இரண்டாவதும் கபட நாடகம் ஆடியது திமுக தான் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். இரண்டு முறையும் நீங்கள் தான் கபட நாடகம் ஆடினீர்கள். அதற்கு கதாநாயகனாக இருந்ததும் திமுக தான் என்பதை நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலேயே அந்த காலகட்டத்திலே மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலே திமுக கூட்டணியிலே இடம்பெற்றிருந்தது. அன்றைக்கு நிர்பந்தம் பட்டிருந்தால், இப்பொழுது எங்களை சொல்கின்றார்கள், நீங்கள் ராஜினாமா செய்கின்ற சொல்கின்றீர்களே, அன்றைக்கே நீங்கள் அதை வைத்திருந்தால் உங்களுடைய தயவால் மத்தியிலே ஆட்சி செய்தார்கள், காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நீங்கள் நினைத்திருந்தால் உண்மையிலே அதை நிறைவேற்றிருக்கலாம், காவிரி பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அதிகாரம்தான் முக்கியமாக தென்பட்டது ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீதோ விவசாயிகள் மீதோ அக்கறை இல்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது. நீங்கள் இப்பொழுது அழுத்தம் கொடுக்க என்று சொல்கின்றீர்களே, அந்த அழுத்தத்தை நீங்கள் அப்பொழுதே கொடுத்திருக்கலாம். இரண்டாயிரத்தி ஏழிலே மத்தியிலே ஆண்ட காங்கிரஸ் கூட்டணி அமைச்சரவையிலே நீங்கள் இடம்பெற்றிருந்தீர்கள். அப்பொழுதே நீங்கள் அழுத்தம் கொடுத்திருக்கலாம். நீங்கள் அமைச்சராகவும் இடம்பெற்றிருந்தீர்கள். ஆக இன்றைக்கு கூட்டணியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த காங்கிரஸ் தலைமையிலே அமைக்கப்பட்ட அந்த ஆட்சியிலே இடம்பெற்றிருந்தீர்கள். அந்த அதிகாரம் இருந்தது. நீங்கள் நினைத்திருந்தால் ஒரே வரி, நீங்கள் மத்திய அரசியலிலே நடுவர் மன்ற இறுதி ஆணையை வெளியிடவில்லை என்றால் நாங்கள் வெளியேறுகிறோம் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் போதும், மத்திய அரசு உடனடியாக மத்திய அரசியலிலே நடுவர் மன்ற இறுதி ஆணையை வெளியிடப்பட்டிருக்கும், காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்திருக்கும், காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவை அமைத்திருக்கும். விவசாயிகளுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது. அத்தனையும் நமக்கு கிடைத்திருக்கும். அந்த சந்தர்ப்பம் அந்த நிலையிலே கிடைத்தது உங்களுக்கு தவற விட்டு விட்டீர்கள். தமிழகத்திற்கு துரோகம் செய்த திராவிட முன்னேற்ற கழகம், விவசாயிகளுக்கு துரோகம் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்கின்றார், கபடம் நாடகம் ஆடுகின்றீர்கள். நீங்கள் தான் கபடம் நாடகம் ஆடினீர்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இருவரும் தலைவர்கள் இரவு பகல் பாராமல் மக்களுக்கு உழைத்தவர்கள். காவிரி நீர் பிரச்சனைக்காக எனக்கு முன்னாலே சொன்னார்களே, மெரினா கடற்கரையிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நினைவிடத்திற்கு அருகிலே தொடர்ந்து எண்பது மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். விவசாயி குரல் கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நடுவர் என்ற இறுதி ஆணையை அரசியலே வெளியிட வேண்டும் என்று வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு நாள் அடையாளம் உண்ணாவிரதம் இருந்தார்கள் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். விவசாயியுடைய பிரச்சனைக்காக தன்னையே வருத்தி கொண்டு வாழ்ந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தான் இருக்கின்ற வரை மக்களுக்காக உழைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு வாழ்ந்து மறைந்த பிறகும் அம்மாவுடைய அரசு தொடர்ந்து அம்மாவுடைய லட்சியங்களை நிறைவேற்ற பாடுபட்டுக் கொண்டிருக்க என்பதை நேரத்திலே நினைவு கூர்ந்து இதயம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் என்ன கனவை கண்டார்களோ அதை நிச்சயமாக அம்மாவுடைய அரசு நிறைவேற்றிய தீரும் தீரும் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய காவிரி நதிநீர் ஒரு ஜீவ நதி. இன்றைக்கு தமிழகத்திலேயே அதிக பாசனம் பெற பாசன பரப்புள்ள நதி நம்முடைய காவிரி நதி நீர் தான் அதிகமாக பாசனம் பெறுது. ஆகவே அது ஜீவ நதியே நம்முடைய காவிரி நதி தான். அதனுடைய உரிமையை பெறுவதற்காக நாம் போராடுவோம், வெற்றி பெறுவோம். இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் உள்ள முப்பத்தி இரண்டு ரெவன்யூ மாவட்டங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கின்ற விதமாக, ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய உணர்வை பிரதிபலிக்கின்ற விதமாக முப்பத்தெட்டு மாவட்டங்களில் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் சுமார் பதினஞ்சு லட்சம் பேர் இந்த உண்ணாவிரத அறவழி போராட்டத்தில் கலந்து கொண்டு நம்முடைய உணர்வை மத்தியிலே தெரிவித்திருக்கின்றோம். நீதி நிச்சயம் கிடைக்கும், நாம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.